உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
அரசு மதராசா ஐ அசாம் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற பல முன்னாள் மாணவர்கள் தற்போது ஐஏஎஸ் அதிகாரிகளாகவும் ஹாக்கி வீரர்களாகவும் ஒலிம்பியன் விளையாட்டு வீரர்களாகவும் மற்றும் தொழிலதிபராகவும் உயர்ந்த நிலையில் இருந்து வருகின்றனர். மேலும் பள்ளியில் திரு பஷீர் அகமது கான் பெயரில் ஹாக்கி போட்டிகள் பல காலமாக நடத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து சங்க பொதுச் செயலாளரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான நஃபீஸ் அகமது உரையாற்றுகையில், இங்கு நடைபெற்ற ஹாக்கி விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்கள் தற்போது ஐசிஎப் ரயில்வே துறை வங்கிகள் மற்றும் அரசு பணிகளில் உயர்ந்த நிலையில் உள்ளனர். முன்னாள் மாணவர்களாகிய நாங்கள் ஒன்றிணைந்து 2024ஆம் ஆண்டு மதராசா ஐ அசாம் முன்னாள் மாணவர்கள் சங்கம் 2024ஆம் ஆண்டு பதிவு செய்து பள்ளியில் குடியரசு தின விழா, சுதந்திர தின விழா கொண்டாட்டங்களில் பரிசு வழங்குதல், ஓய்வு பெறும் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு விழா நடத்துதல், பள்ளியில் உள்ள பெஞ்சுகளுக்கு வர்ணம் பூசுதல் மற்றும் 40க்கும் மேற்பட்ட புதிய வகுப்பறைகளுக்கு சீலிங் ஃபேன் அமைத்து கொடுத்தல் போன்ற பல்வேறு நலப்பணிகளை செய்து வந்தோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பள்ளி மாணவர்களிடம் கலந்துரையாடும் போது அவர்களுக்கு ஆங்கிலம் பேசுவதற்கு உறுதுணையாக புத்தகங்கள், ஹாக்கி மற்றும் கிரிக்கெட் உபகரணங்கள் தேவைப்படுவது அறிந்து அதை அவர்களுக்கு இன்று வழங்கினோம். மேலும் இதுபோன்ற நற்பணிகளை தொடர்வோம் என்றும் கூறினார். நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியை பத்மாவதி அவர்கள் வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு தலைமை ஹாஜி ஜனாப் முகமது அக்பர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஆற்காடு நவாப் இளவரசர் முகமது ஆசிப் அலி திவான் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் பரிசுகளும் விருதுகளையும் வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் பள்ளியின் சங்க தலைவர் முகமது உமர், பொருளாளர் சையத் ஹாலித் அகமது மற்றும் அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் சிவராஜசேகர் உட்பட நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Thank you. ஒரு 2 மாசம் முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாம வந்து பர்சனல் நேரடியாக கலந்தாய்வு பண்ணோம். இவனை படிக்கணும், பேசணும் சொல்லி அவங்க விருப்பத்தை சொன்னாங்க. அதனால 40 புஸ்தகம் மதரசா ஆசம் அலுமினி அசோசியேஷன் சார்பாக இப்படி பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க கேமரா.
மதர்சா ஸ்கூலுடைய அலுமினி அசோசியேஷன் இங்கே பயின்ற பழைய மாணவர்கள் இணைந்து சங்கம் அமைத்து இந்த நற்பணிகளை பள்ளி மாணவர்களுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்களிலிருந்து அவர்களுக்கான சான்றிதழ்களையும் வழங்கி அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கிற இந்த நிகழ்ச்சியில் இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற தலைமை ஆஜி அவர்களுக்கும் ஆற்காடு நவாப் அவர்களையும் நாங்கள் வரவேற்று மகிழ்ந்தோம். அவர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தங்களது பொன்னான நேரத்தை ஒதுக்கி இதில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். எனவே மதர்சா இயாசம் பள்ளியினுடைய பழைய மாணவர்கள் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேவா?
National anthem.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே. 3 ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். 3 கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 4 ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 2 ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. 2 பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், நம்பர் 131 RS road, Thiruthuraipoondi.